வேற எதனா இருக்குதா?
தாத்தா, அதெல்லாம் ஒன்று வேண்டாம் தாத்தா.
படி அளக்க போறாரு.
இனி முதல் கொண்டு ஒரு நன்மை செய்ய வேண்டும் என்று என்ன கொண்டிருக்கிறேன்.
இதுவரைக்கும் செய்ததெல்லாம் கலகத்தை செய்து துன்பத்துக்கு ஆளாகிட்ட.
நன்மையா?
ஆமா
இன்று மட்டும் ஒரு நன்மை செய்ய போகிறேன் தெரிவிக்கின்றாயே, அது என்னப்பா?
அப்பேற்பட்ட நன்மை என்னப்பா?
தாத்தா, யாருக்கும் தீர்க்க முடியாது. இத பார், கஜமுகாசுரன் ஆணவத்தை அடக்கி அனைவருக்கும் பெருமை சேர்த்து விட்டான்.
அடக்கி தேவர் குறையை அனைத்துமே அகற்றிருக்கின்றான் எமது மகன் விநாயக பெருமான்.
அப்படிப்பட்ட ஆண்டவனுக்கு ஒரு நன்மை செய்ய வேண்டும் அல்லவா?
என்னப்பா?
என்ன நன்மை?
அவருக்கு ஒரு திருமணம் முடிக்க வேண்டும் அல்லவா தாத்தா?
பாத்தியா சுவாமி,
நாரதா, உண்மைதான் நாரதா. உனக்கு இருக்கிற அறிவு கூட எனக்கு இல்லாத போச்சு. என்னுடைய மகனோ வளர்ந்த ஆளாகிவிட்டால் திருமணத்தை செய்ய வேண்டும் என்று உரைக்கின்றாயே, அப்படிதான் என்னுடைய மகனுக்கு பெண் பார்க்க வேண்டும் என்றால் நாங்க எங்கப்பா போய் பெண்ணு கேட்கறது?
ஆமா
நாங்க எங்க கேக்குறது சொல்லு, யார் தருவாங்க?
தாத்தா, யாரோ வெண்ணையை கையில் வைத்துக் கொண்டு நெய்ய வேண்டும் என்று அலைந்து கொண்டிருந்தாராம். அதை போல அல்லவா இருக்கிறது நீங்க சொல்லக்கூடிய வார்த்தை.
என்னடா சொல்ற?
தாத்தா, உங்களுடைய தங்கை இருவர் இருக்கு அல்லவா, சித்தி புத்தி.
ஓ ஆமா,
ஆமா,
முறைப்படி சென்று தங்கத்தில் பெண் கேள்கள்
பெண் கேட்டால்
அப்படியா?
கொடுக்க வந்து மறைக்க போகின்றார்கள்.
அப்படியா?
இருவருமே திருமணம் முடித்து வைப்பார் விநாயகர் மகனுக்கு.
நாரதா, இப்பொழுதே செல்கின்றேன், உமது தாய் தந்தையை பார்க்கின்றேன். உமது மகன் நாரதன் சித்தி முக்தியை எமது மகன் விநாயக பெருமானுக்கு கேட்க சொன்னான்னு சொல்லிட்டு நான் பெண்ணு கேட்கிறேன்.
ஆமா.
நாராயண நாராயண.
என்னடா?
என்ன தாத்தா மீண்டும் குழப்பகின்றீர்கள்?
என்ன?
யாராவது பெண் வீட்டுக்கார் வந்து மாப்பிள்ளை வீட்டை பார்த்து என் பெண்ணு வீட்டில் இருந்து வந்து திருமணம் முடித்து சொல்லுவார்களா?
ஆமா, கேட்க மாட்டாங்க.
நான் சொல்வது சொல்லக்கூடாது.
ஓ, நாங்களா போய் கேட்கற மாதிரி
நீயா கேட்பது கேள், மற்றதை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
அப்படியே ஆகட்டும்,
கூட இருந்து நடத்தி வைக்கிறீல்ல, இதுல எதுனா கலங்க வச்சு கலங்க போடுறா.
நிச்சயமாக. நாராயண,
ஏன்னா உன்னை நம்ப முடியாது, அப்ப நல்ல பையன் நீ.
அப்படியெல்லாம் ஒன்றும் செய்ய மாட்டேன்.
போயாச்சாப்பா?
தாராளமாக.
போயிட்டு வரட்டா நாரதா?
போய் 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 போய். பெண்களெல்லாம் சரி, உன் கதை அப்புறம் வந்தடைங்கோ
நான் என்னட்டா சும்மா இருக்காதெல்லாம் பேசின்னு இருக்காது.
வந்தடைங்கோ.
அதை சொல்லு.
என்ன மருமகனையும் மகளையும் பார்த்து பெண் கேட்கணும். வா பாவலாம்.
மாமா வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நல்லா
அம்மா வணக்கம்மா.
நல்லா இருமா, நல்லா இருமா, நல்லா
மகனே நல்லா இருமா, நல்லா இருமா.
மாமா
இருக்கியா? மாப்பிள்ளை நல்லபடியா வச்சிருக்கிறாரா?
எந்த குறையுமே கிடையாது மாமா.
படிக்கிறாராமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லம்மா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லையா?
மாமா மீண்டும் தேடி வரீங்களே, என்ன மாமா காரணம்?
ஒரு முக்கியமான ஒரு சுபகாரியம் நடக்கணும்.
ஆமா.
அது உங்களால தான் முடியும். நீங்க மனசு வச்சாதான் அந்த சுபகாரியம் முடியுமா?
நீ இருவரும் மனசு வச்ச சுலபமா
என்ன என்ன சொல்லுங்க?
ஆ.
யார் வீட்டுல?
நமது தேவர் குறையெல்லாம் தீர்த்தார் அல்லவா எமது மகன் விநாயக பெருமான்.
என்னுடைய மைத்துனன் விநாயகர் பெருமான் தீர்த்தார்.
ஆமா, அவனுக்காக வேண்டி உமது மகன் இருவர் இருக்கின்றார் அல்லவா சித்தி புத்தி, அவர்களை பெண் கேட்க வந்திருக்கிற, வேற ஒண்ணும் கிடையாது.
உங்களையும் கைதட்டு கொடுத்தார். ஆ. ஆமா, விநாயகர் பெருமானுக்கு சித்தி முத்தி பெண் கேட்க மாமா
பெண் கேட்க ஓடி ஓடி வந்திருக்கோம்.
வந்தமே வந்த இடத்துல ஒரு மரியாதை பாரு, ஒரு பாய் எடுத்து போட்டு
அத்தை
என்ன கேட்டா நான் என்ன சொல்றது?
உட்காந்து
மாமா, அதல்ல மாமா, அக்கினி வேலையாச்சே மாமா.
அதான்
அதனால மாமா, நான் பெண் கொடுக்க மறுக்கவில்லை. என்னுடைய மகன் இருக்கிறான் நாரதன், அவனுக்கு சொன்னாதான் முடிவு.
அவனே ஒரு வார்த்தை கேட்கணும்பா. யாருக்கு சொல்லலாம்?
அதே பிள்ளையாச்சே
நாரதனா என்ன இது ஒண்ணுமே புரியலையா?
சரி, வேணாம் வேணாம். கூப்பிட்டு கேட்டா தான் சொல்லுவேன் ஒரு முடிவு.
நாரதா
நாராயண நாராயண.
மகனே, ஆசிர் ஆசிர்.
தாயே தாயே ஆசை குழந்தை
நாரதா, தாத்தா பாட்டி வந்துட்டாங்க.
தாத்தா பாட்டியா?
கைலாயத்துல வந்துக்க சத்தில வந்திருக்காங்க.
அப்படியா?
ஆமா
எப்போது வந்தார்கள்?
ஏய் பாத்தியா?
தாத்தா பாட்டி
நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இரு.
எப்போது வந்தீர்கள்?
இப்பதாம்மா வந்தான்.
என்ன காரணம்? ஏன் வீட்டு ஓடி மீண்டும் மறுபடியும் சொல்ல
என்ன இது இதை பத்தியா? வீட்டுல குழப்பறான்.
வாடா.
என்னடா உனக்கு?
தாய் குடி கட்ட பாய்
நாராயண
உன் வார்த்தை கேட்டு உன் வீட்டுக்கு வந்தோம்.
இருடா, இருமா.
இருறாவா?
ஏண்டா நீ தானே சொன்ன போய் பெண் கேளு அப்படின்னு சொல்லிட்டு உன் வார்த்தை கேட்டு தானே வந்தேன்.
நாராயண.
என்னத்துக்கு வந்தேன்னு கேட்குறேன்.
தாத்தா ரொம்ப நல்லா சொல்கிறேன்.
போன அப்படியா?
கேளுங்க. ஆமா ஆமா.
ஒன்றுமில்லப்பா, உன்னுடைய தங்கைகள் இருவர் இருக்கிறார் அல்லவா, அவரை என்னுடைய மகன் விநாயக பெருமானுக்கு பெண் கேட்கலான்னு வந்திருக்கிறோம்.
நாராயண. ஆமா, யாருக்கு?
விநாயக பெருமானுக்கு
நாராயண நாராயண நாராயண.
புரிய சொல்லு.
தாத்தா யாருக்கு வந்து என் தங்கை பெண் கேட்கிறார்? விநாயகனுக்கா? என் தங்கைகள் எப்படி இருக்கின்றார்கள்? என்ன அழகு!
என்ன என்ன ஐஸ் வைக்கிறான்?
அவருடைய அழகுக்கு உன் மகன் ஈடாகுவானா?
என்னடா என் மகனுக்கு?
இல்ல மனுஷனா?
ஏய், என் மகனுக்கு என்ன என்ன?
சும்மா பேசாத. பானை வயிறு, சப்பு காது, முறம் காது.
அடப்பாவிட்டு என்ன வார்த்தை சொல்லிட்டான் பாத்தியா சாமி?
பெண் கொடுத்தால் அனைவரும் தேவர்களை நகைப்பார்கள். வந்து விட்டு பெண் கேட்க பெண்ணுகளை உன்னை போக.
வேலையை காட்டினா பத்தியா?
பாத்தியா அவன் என்ன சொல்லிட்டு வந்தான்? சொல்லிட்டு வர சொல்ல.
அப்பா பெண்ணை
நாரதா,
காலம் வர்றான் பத்தியா?
கொடுக்காதீங்க, பெண்ணை கொடுக்காதீங்க.
சரி உன்னுடைய விருப்பம் தான்டா, நான் சொல்லக்கூடாது.
ஏண்டா சொல்ற?
டேய் இங்க வாடா, டேய் இங்க வாடா, டேய்.
என்னடா நாரதா,
என்னடா
பெண்ணு கிடையாது, பெண்ணு கிடையாது.
என்னுடைய மகன்
இங்க வாடா.
என்னுடைய தங்கை அதெல்லாம் பேசாத.
எப்பேற்பட்ட பலவான்?
ஆ என்ன அழகு?
என் தங்கை என்ன அழகு! ஐயோ ஐயோ, உன் மகனை நினைத்தாலே எனக்கே பிடிக்கவில்லை.
ஐயோ. ஆ
என் தங்கை ஏற்றுக்கொள்வார்களா?
டேய், என் மகனை மட்டை தட்டி பேசாத இன்னொரு முறை சொல்லிட்டேன் நானு.
நான் அந்த காலத்தில் நடந்து போனா சரி நல்லா இருக்கும்.
ஏண்டா
வந்துட்டேன்
பொண்ணு வேணாம், ஒண்ணு வேணாம், வா போடா, வா போடா.
போங்க.
பொண்ணு வேணாம், வா போடா. பொண்ணு வேணாம், ஒண்ணு வேணாம், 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 விடு, விடு.
அப்பா
என்ன அவன் அவன் தேவை பேசுறாரு. என்ன என் மகனுக்கு என்ன?
என்ன போவா?
ஆ
பாட்டி ஐயோ அப்பா அடிக்காதீங்கப்பா, அம்மாவை அடிக்காதீங்கப்பா, அப்பா அடிக்காதீங்கப்பா, வாங்கப்பா
ஆம்பளை இருக்கிறாரு பேசாதீங்கன்னு சொல்றேன், பேசாதீங்கன்னு சொல்றேன். என் பேச்சு கேக்குறியா? டேய், ஆம்பளை இருக்கிறீங்களா?
நான் என்ன பண்ணேன்? இரு, நான் என்ன பண்ணேன்?
வாங்கப்பா.
பெண் கொடுக்க மாட்டான்னு சொல்லிட்டு சொல்றேன். என்னடி
ஐயோ ஐயப்பா, இந்த ஆப்பிள நான் என்ன வந்து அடிச்சிருக்கிறாரு என்ன?
அப்பா அடிக்காதீங்க, வாங்கப்பா.
அதான் பொண்ணு அவன்
ஒண்ணு வேணாம், ஒண்ணு வேணாம், போங்கம்மா.
டேய் போடா, அடிக்காத, போடா போடா போடா,
போடா, கிளம்புடியே கிளம்புடியே.
போடா.
போடா. யார் எப்பேற்பட்ட பையன்? என் மகனுக்கு பொண்ணு இல்லைன்றான்.
நல்லா அழகு வாய்ந்த பிள்ளைய பெற்றுட்டீங்க. ஒன்றும் கையிலே பிடிக்க
டேய், எங்களுக்கு பொண்ணு வேணாம், ஒண்ணு வேணாம், விட்றா, நாங்கள் போறோம்.
வாங்க, இங்க வாங்க.
ஒண்ணு ஒண்ணு டேய், சரக்கு போடாத வந்துட்ட. சரக்கு போட்டுருந்தா உன் கதி அவ்வளோதான்.
எழுத்து தலைமையில போட்டு போயிட்டு போயிரு.
தாத்தா இங்க வாருங்கள்.
நான் சொன்ன அப்போ வேணாடி, என் பேச்சு கேட்டியா நீ?
டேய், என்ன அடிக்காத அங்கே. அதான்
அவன் என்ன பையன் அவன்?
அப்பா இருங்கப்பா, அமைதியா இருங்கப்பா.
டேய் டேய் கொஞ்சம் கம்மியாடா.
அம்மா இருங்கம்மா,
அமைதியா போய் அப்படியே
ஏண்டா டேய்
அப்பா இருங்கப்பா.
வாங்க மாமா, ஏன் உனக்கு கோச்சிக்கிற? வாங்க.
உன் மகனுக்கு எடுத்து சொல்லு.
பெண்ணை கேட்க வந்திருக்கீங்க.
ஆமா.
ஆமாண்டா,
யாரு கேட்கணும்? யாரு கேட்கணும் கேட்கிறேன்.
பெண்ணை பெற்றவங்க இவன் தானடா, கூட பிறந்தவன் நீ தானடா, மூணு பேர் தானடா பெரியவன்.
பெண்ணை பெற்றுட்டு அவங்க தான் பெரியவங்களா? நான் தான் பெரியவனா?
ஆ,
எங்களோட பெரியவங்க யாரும் கிடையாது.
வேற யாரா?
பொண்ணுக்கு முறையானவர்கள் யாரு?
ஆமா,
யாரு கேட்டு பண்ணி கொடுக்கணும்? நீங்க சொல்லுங்க.
யாரடா கேட்க நானும் சொல்றான்
பெண்ணால் பெற்று விட்டால் போதுமா? பெண்ணுக்கு உரியவர்கள் யாரு? சொன்னார் பெரியவர்.
தாய் மாமன்.
பார்த்தையா, எப்பவுமே தலையிற்கு வாழ ஆடக்கூடாது, அது நல்லா இருக்காது. உறவென்று ஒன்று இருக்கிறது. தாய் மாமன் அவர் உரைத்தால் தான் பெண்ணை கொடுக்கவும் முடியும், பெண்ணை வாங்கவும் முடியும். இல்லை என்றால் ஒரு நாள் ஒன்றும் செய்ய முடியாது.
அப்படி என்றால்
மனம் இருக்கிற பெண்ணை கூட அவர் வந்து கை பிடிச்சி போயிட்டே இருக்கிறார். கேட்க யாராலும் முடியாது.
அப்படின்னா இப்ப எங்க மச்சான் பார்க்கணுன்ற.
எங்க பெரிய தாத்தா கேட்க வேண்டும்.
ஆ,
அவர் உரைத்தால் திரும்ப ஒத்துக் கொள்கிறோம்.
இப்ப அங்க வந்து என்ன கலகம் மூட்டு போடுற?
ஒன்று செய்ய புறப்படுகின்றாரா?
போய்
கருடவாகனராய் வந்தார் காக்கும் கடவுள். கருடவாகனராய் வந்தார், கருடவாகனராய் வந்தார் காக்கும் கடவுள். கருடவாகனராய் வந்தார். எப்படியோ ஒன்று
பறிபோன நம் லோகத்தை நமது பேரன் யாருடைய பெருமை?
கைப்பற்றி கொண்டு விட்டான். பேரன் பெருமை.
விநாயகருடைய பெருமை.
இருக்கலாம் இருக்கலாம்.
காக்க வேண்டும். உட்கார்.
ஆட்டம் பாடம்
ஆமா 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 ஆமா.
டீ சாப்பிட்டீங்களா?
மாமா
தேவி, மீண்டும் ஏதோ வம்பு கொண்டு வந்திருக்கின்றார்கள்.
மீண்டும் கஜமுக சூரனா அடா போட போவீங்களா?
நமக்கு தெம்பு கிடையாது.
போடுவாங்க.
வந்துக்கிறோம், எதுக்கு வந்து எங்க போய் நின்று பேசிக்கிறா?
வாங்க மாமா.
இப்ப எந்த தூரம் வந்திருக்கிறான்?
அண்ணா இங்க வா, நான் சொல்றேன் வாண்ணா.
யாரும் வரல, வாங்க. தங்களை பார்க்கத்தான் ஓடி வந்திருக்கிறோம்.
எத்தனையோ நான் பாத்துக்கிறேன், மானான இப்பதான் பாத்துக்கிறேன். ஏன்னா
அண்ணா
ஒண்ணும் இல்லைண்ணா.
பெண் கூடாது.
ஒன்னெல்லாம் விட்டு போவாங்க.
ஆர்டர் வைத்தனாரு பாருங்கள் மகனே.
அவ அந்த அளவுக்கு அடங்காத தங்கச்சி பத்தி வச்சிருக்கிறீங்க. அவ யாருக்கு அடங்கிக்கிறா?
சரி வாரும் வாரும் ஐயா.
குடும்பத்தில் அடங்கிக்கிறா.
என்னையா பறி போன லோகத்தில் தான் மீண்டும் பெற்று கொடுத்து விட்டானே விநாயகன்.
ஆமா உண்மை.
அவன் வேலை பார்க்கறது ஏன் வந்து மறுபடியும்
அப்பேற்பட்டு பலவானுக்கு ஒரு நல்ல வேலை செய்த இல்லையா, அதனாலதான் உன்னை தேடி வந்திருக்கிறோம்.
என்ன செய்யணுன்ற? ஏன்
விநாயக பெருமானுக்கு பெண் கேட்கலாம் என்று வந்திருக்கிறோம்.
தேவி இப்படி வந்து விடு.
சுவாமி என்னை கட்டுக்கிட போகிறீர்களா?
ஏம்மா இவன் பொண்டாட்டி கட்டின்னு போலான்னு வந்துக்கிறவங்க உங்களுக்கு கேட்கறதுக்கு வந்துக்கிறான் சொல்லுங்கய்யா.
ஏனென்றால் என் வீட்டில் பெண் இருப்பது என் தேவி மட்டும்தான்.
எப்படியா
அதானே
என் வீட்டு தேடி பெண்ணு கேட்க வந்துக்கிறீரே, எந்த நியாயம் இது?
யோ யோ நியாய தவறு நினைச்சுக்கிற.
நீ பாரு எப்பேற்பட்ட ஆளா இருக்கும் பாரு.
சென்றேன், என்னுடைய மருமகனை கண்டேன்.
ஆ
அவரை கேட்டது பெண்ணு கொடுத்தா மட்டும் பெரிய ஆள் கிடையாது, அதுக்குரியவர் இருக்காரு, தலை இருக்க வாழ ஆடாது, நீ அங்க போய் மாமா பெண் கேட்டு சொன்னாரு.
பெண்ணு பெண்ணுன்னு சொல்றியே, எந்த பெண்ணு கேட்கிற நீ?
அவருடைய மகள் சித்தி முக்தி இருவர் இருக்கின்றார் அல்லவா?
எங்க பேத்தியா?
ஆமா ஆமா.
அடே, ஓ, அந்த பெண்களை கேட்க வந்திருக்கிறாயா உமது மகனுக்கு?
ஆமாய்யா, ஆமா.
ராஜா,
உங்களுக்கு என்ன செலவுக்குதா?
அப்பா
உமது கருத்து என்ன?
அப்பா, நீங்கள் என்ன வார்த்தை சொன்னாலும் சரி, அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். நான் மறுக்கவில்லை.
அப்படியா?
பெண்ணுக்கு நான் பெரியவனா? நான் நீங்கள் சொல்ல எதை தலையிட்டு ஆடக்கூடாதுப்பா.
ஆ மருமகளே கொடுத்துடலாமா?
மாமா தாராளமா கொடுங்க.
மாமா
ஏயா, உன்னுடைய பிள்ளை பலவான் தான், இல்லைன்னு சொல்ல வரல, கொடுத்துருவேன்.
ஆமா.
ஆனால் கொடுத்து விட்டால் தேவரெல்லாம் எங்களை இழிவா பேசுவாங்கய்யா.
ஏன் என்ன குறை என்
ஏன் பேசுறான்?
அவன் முகமும் உயரம் காலும் உடம்பும் அவனுக்கு போய் பொண்ணு கேட்க
மகனுக்கு?
எல்லாம் தான் சொல்றாங்களே,
வந்துக்கிற பத்தியா நீ? அண்ணா
உங்க ஜாதி, உங்க ஜாதி எப்படிப்பட்ட குடிக்கிற ஜாதி.
ஐயோ என்னத்த கேக்குற?
இப்போதே பார்க்கிறவர்களாக கேள்வி என்னவென்று.
குடிகார ஜாதி சொல்லு.
அப்படி இல்லை, அப்ப இறந்துண்ணி ஆத்தாள் மழைநீலி
இறந்துண்டி
நல்லா கேட்டுக்கோ. அண்ணன்
ஆத்தாள் இவர் எதை சாப்பிடுறவராம்?
மலைநீலி
அந்த மாதிரி பிணத்தை பிடிக்க சாப்பிடக்கூடியவர்கள்.
சாரா ஓ சும்மா நிறுத்துங்க.
பாத்தியா
எங்க அண்ணன் குறை சொல்லாதீங்க. இதே குழப்பணுங்க. அவனே என் வீட்டு குறை சொல்றது.
ஒரு கூட பிறந்த தங்கச்சி என்ன நேரத்துக்கு அடிக்கிறா, என்ன நேரத்துக்கு அடிக்கிறா?
நான் மாமா எவ்வளவு காலம்.
அதான் நான் ஒண்ணு பண்ணி சாவர சாப்பிட்டு நீ போட்டு தர.
அது மட்டும் கிடையாது, அது மட்டும் கிடையாது.
வேற என்ன?
அவன் தெப்பக்காரன், அவன் நம்பிக்கை பாரு.
ஐயோ
யாரு?
யாரு? முருகா முருகா மதிவாட்டி.
முருகன். அவன் ஒரு மயில் வாட்டி இவனிடத்துல பொண்ணு கொடுத்தா நம்மளை மதிப்பாங்களா?
நான் போறேன். நான் என் பொண்ணு தேவலை, ஒன்றும் தேவலை.
ஏங்க அப்போட குறை சொல்ல எங்க அண்ணன் பத்தி
எங்க வரா?
தேவி, ஒரு கிளியை வளர்த்து கூடு என்ன கொடுப்பாங்களா? நம்ம ரெண்டு குழந்தை கிளி மாதிரி வளர்த்துக்கிறோம். போய் போய் அவனுக்கு போய் ஏனையா
அடிக்கிறாங்க. 32 பொண்ணுங்கடியா, உன் பொண்ணும் தேவை ஒண்ணும் தேவை.
ஐயா
அண்ணா அண்ணா நில்லுண்ணா, அண்ணா நில்லுண்ணா, அண்ணா நில்லுண்ணா, அண்ணா அண்ணா கோச்சுக்காத, இருண்ணா,
போய் வேலையை பாருங்க. போய் வேலையை பாரு.
வச்சா கூட அடிக்கிறேன்.
இருண்ணா, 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 வேணாம். நீங்க வாண்ணா, நான் சொல்றேன் வேணாம். நான் சொல்றேன் வாங்கண்ணா. அண்ணி, நீ வாங்க அண்ணி. ஐயோ, என் கண்ணி வர.
சரி
பொண்ணு தர மாட்டேங்க, கேவலமா பேசுறீங்க.
கண்மணி, பிறப்புக்கு கசப்பு கிடையாது.
அதான் நீ எதுவும் பேசாத, கம்முனு நீ.
விநாயகர் முகத்தை பார்க்கணும்.
அதானே.
என் தங்கச்சி முகத்தை பார்க்கணும்.
அது சொல்லாது வெளியோ.
நான் கொரோனா கொடுத்துருக்கேன் பார்க்கறேன்.
எல்லாம்
ஐயோ அப்பா,
நீ ஒழுங்கா இருந்தா அவ்வளோ கேவலம்.
யாரும் அப்படி பண்றீங்க?
அம்மா,
பொண்ணு கொடுக்கலையா கொடுக்கலையா சொல்லு.
சுவாமி, சுவாமி, ஒரு புத்த கலை.
நானா சொல்றேன்,
இரு.
நானா சொல்லுகின்றேன். இந்த உலக மக்கள் எல்லாம் ஏசுவது
அந்த ஆம்பளை போட்டு போட்டு அடிக்கிறாங்க.
எல்லாமே ஏசுறாங்க. மணி மழை மணி நீலியா நீ என் மருமகளுக்கு குழந்தை கொடுத்துட்டா நீ வச்சு குடும்பம் பண்ணுவியா?
யார் நானா? ஐயோ ஐயோ ஐயோ, தகமான அண்ணா, நல்ல மாதிரி வச்சு நான் பார்த்துக்கிறோம்.
அப்படியா?
ஆமாண்ணா, ஏன் தான் எப்படியோ பேசாதீங்க.
அம்மா வாங்கம்மா. சரி, ஏனென்றா கண்மணி பெற்றவரே ஒற்றுக்கொண்டார்கள், சம்மதம்.
என்னங்க? ஆமா.
அண்ணா கோவமாக்குறாரு, பேசுனா பேச மாட்டாரண்ணா.
நான் வைக்கிறாரு. அப்படியா?
ஏய்,
ஏய் ஏய் தேவி,
நான் வேற என்ன பொண்ணு பார்த்தேன்.
அண்ணா சொல்லுண்ணா.
உமது பதியை நான் எப்படி வழி கொண்டு எனக்கு தெரியும்.
அப்படியா?
ஆமா, அது சீக்கிரமாக சென்று அந்த துறாமணம் கொண்டு வா.
எப்படிண்ணா? என்னன்னு தெரியலையா? என்ன பானுன்னு எனக்கு பானம் விட போறாரு என்னன்னு தெரியல.
கண்மணி, எமது நந்தியை விட்டு துறாமணத்தை கொடு, எல்லாம் கோபம் தெளிந்து விடும்.
குடுத்துடா, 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 குடுத்துடா.
சரி மகனே,
அப்புறம் அப்பா
என்னவோ கொடுக்குறாங்க என்னன்னு தெரியல.
நீ கொடுக்க சம்மதம், எனக்கு சம்மதம் தான். ஆனால் அத்தனையும் எடுத்துருவாமா ஒருத்தன்.
யார் அது?
யாரு?
யாரு?
அவனுடைய அண்ணன் நாரதன். அதனால என் எனக்கு பெரிய அவன் தான் அறிவில.
அதனால அங்க என்ன பண்ற?
என்ன பண்ற? டேய், போய்ங்க. நானு
அதனால நீ சென்று எமது பேரப்பிள்ளை கிட்டவா.
மொத்த நாடகமே.
நாரதா,
நான்டா. ஏய், ஒண்ணும் புரியல.
நாரதா,
என்ன மெச மெசனுக்கிறாரு இவரு?
அப்படி இல்லப்பா, இன்று நமது கிரகத்தில் ஒரு சுபகாரியம் நடக்க வேண்டும்.
சுபகாரியம் என்ன காரியமோ?
ஆமா, அது பத்தி ஏத்துட்டா
அது தாத்தா வந்திருக்கிறாரு.
இப்பதான் ஆரம்பிக்கிறேன்.
என்னடா பண்றீங்க? போச்சு, எல்லாமே போச்சு. என்ன சாமி, என்ன
அண்ணா, என்ன அண்ணா, என்ன ஆச்சுண்ணா? ஐயோ அண்ணா, ஏன்னா கூப்பிடுறீங்க?
என்ன சாவடிச்சுறாரு, தேவடியான்னு கேக்குறாரு.
நான் என் மானம் போச்சு, என் மரியாதை போச்சுடி.
இவ்வளவு நேரம் நல்லா தானே பேசியிருந்தா.
அம்மா வீட்டுக்கிட்ட வந்து என் மானத்தை வாங்கிக்கிறீங்க.
இதுக்கு தான் குடும்பம் சொல்றது.
நான் அமைதியா இருந்தேன்.
குடிகார போய்
உன்னால் தாண்டி எனக்கு.
ஐயோ.
அண்ணா, இருந்தா.